எல்லாருக்கும் வணக்கங்க. ஓட்ஸ் கேக் செய்யலாம். ஒரு டம்ளர் ஓட்ஸை பொடி பண்ணிடலாம். இது ஒரு பவுலில் கொட்டிடலாம். இதுலேயே ஒரு ஆப்பிள், ஒரு கேரட், ஒரு பேரிச்சப்பழம், ஒரு 6-7 பேரிச்சப்பழம், கொஞ்சம் பால் ஊற்றி அரைச்சிடலாம். கடாயில் சால்ட் கொஞ்சம் சோடா, ஒரு முட்டை, இந்த அரைச்ச விழுது, நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரை கொஞ்சம், எசன்ஸு, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ட்ரேயில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி இது மேலே நட்ஸ் போட்டுடலாம். ஒரு 20 நிமிஷம் வேகட்டும். இந்த கேக்கு ஆயிடுச்சா பார்க்கலாம். ஆயிடுச்சு. சூப்பரான ஓட்ஸ் கேக், சூப்பரான ஓட்ஸ் கேக். நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, சத்தானது. ஒரு மிக்சி ஜாரில் 2 முட்டை உடச்சிடலாங்க. அது கூட ஒரு அரை டம்ளர் சர்க்கரை, கொஞ்சமாக பட்ரு, ஸ்வீட் கார்ன் சோளம் ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். இதை அப்படியே மிக்சியில் அடிச்சிடலாம். இந்த அரைச்சதை வந்து இந்த பவுலில் ஊற்றிக்கலாங்க. இதில் வந்து பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூனு, சமையல் சோடா ஒரு கால் ஸ்பூனு, வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம், கோதுமை மாவு ஒரு அரை டம்ளர். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இன்னும் கூட ஒரு கால் டம்ளர் மாவு போடலாங்க. போட்டுடலாம். மக்காச்சோளம் கொஞ்சம் தண்ணி விடலைங்க, அதனால் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம் நல்லா. இது ஃபுல்லாக அப்படியே ஊற்றிடலாம். எடுத்து உள்ளே அப்படியே வச்சிடலாம். சிம்மிலே அப்படியே 30 நிமிஷம் வேகட்டும். கேக்கு நல்லா வெந்துருச்சுங்க, ஒட்டுறதில்ல. எடுத்து வச்சிடலாம் ஆறட்டுங்க. சூப்பரான ஸ்வீட் கார்ன் கேக்கு ரெடிங்க. பாருங்கள், நல்லா பான்சியாக நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்யுங்க. சூப்பரான ஸ்வீட் கார்ன் கேக்கு ரெடிங்க.
பாருங்கள், நல்லா பான்சியாக நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்யுங்க. வெறும் மாவில் செய்கிறதுக்கு இந்த ஸ்வீட் கார்ன் இதிலெல்லாம் செஞ்சேன்னா சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். ப்ரெட் க்ரம்ஸில் ப்ரெட் கேக் பண்ணலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. 4 ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிடலாம். பொடி பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இதை ஒரு பவுலில் கொட்டிடலாம். அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிடலாம். அப்புறம் ஒரு வாழைப்பழம் இப்படி போட்டுடலாம். அப்புறம் வந்து சுகர் ஒரு கப். சுகர் நீங்கள் எவ்வளோ டேஸ்ட்டுக்கு வேணுமோ அந்த அளவில் போட்டுக்கோங்க. சுகர் ஒரு கப்பு. இதை வந்து மிக்சியை நல்லா அடிச்சுட்டு வந்துடலாங்க. ஓவன் வந்து 180யில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சிடலாங்க. ஹீட் ஆகட்டும். இந்த மிக்சியில் நல்லா ஸ்மூத்தாக அடிச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த அடிச்சிட்டு வந்தாச்சு. இந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து அந்த பெரிய கப்பில் ஒரு கப் ப்ரெட் க்ரம்ஸ், கோதுமை மாவு இந்த சின்ன கப்பில் கால் கப்பில் கோதுமை மாவு. இந்த அரைச்சி வந்ததில் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். இதில் வந்து ஒரு கால் கப் பால் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் திக்னஸாக இருக்குது. கால் கப் பால் சேர்த்துக்கலாம். வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து எசன்ஸ், வெண்ணிலா எசன்ஸ் ஒரு மூடி ஊற்றிடலாம். பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாங்க. கலர் வர்றதுக்கு ஒரு பிஞ்ச் அப்படியே கேசரி பவுடர் கலந்துக்கலாம். இப்படி நல்லாவே மிக்ஸ் பண்ணிடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த பேட்டர் இருந்தால் போதும். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து இந்த ஒரு கப்பில்லைங்க, பெரிய கப்பில், சின்ன கால் கப்பில் வந்து ஆயிலோ பட்டரோ, அப்புறம் சுகர் ஒரு கப்பு, அதுலேயே வந்து ஒரு பால், ஒரு கப் பால் இந்த போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்புறம் எசன்ஸ் பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா இந்த அளவில் வந்துடுச்சுன்னா போதும். கேக் ட்ரேயில் நல்லா ஆயில் தடவிடலாங்க. நல்லா ஆயில் தடவிட்டு இந்த பேட்டருங்க போட்டுடலாம். நட்ஸ் அப்படியே மேலே சேர்த்திடுங்க. ஃப்ரீட் ஆகிடுச்சிங்க. அப்படியே வச்சிடலாம். அப்படியே ஒரு 30 நிமிஷம் வச்சிடலாம். கேக் ஆயிடுச்சிங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் சூடாகட்டும். பாருங்கள், சூப்பரான ப்ரெட் கேக்கு. கோதுமை ப்ரெட் வாங்கிட்டு கோதுமை மாவு, நேந்திரவாழை, பட்ரு, முட்டை எல்லாம் போட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம ஹெல்த்தியான ஒரு கேக் செஞ்சிட்டேன்னா குழந்தைங்க ஈவினிங் வரும்போது கொடுத்துட்டேன்னா அதில் அது சாப்பிட்டாலே போதுமே. நல்லா சத்தான கேக்கு கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு சூப்பராக சத்தான கேக்கு. பாருங்கள், கோதுமை ப்ரெட் வாங்கி செஞ்சுக்கலாம். பாருங்கள், பாருங்கள், சூப்பரான கேக்கு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. செஞ்சு பாருங்கள். டேட்ஸ் வச்சு ஒரு சத்தான ஒரு கேக் செய்யலாம். 2 கேரட்டு, ஒரு 10 பேரிச்சம்பழம், 2 முட்டை, நட்ஸில் கொஞ்சம், 1 கப் கோதுமை மாவு, 1/2 கப் ப்ரௌன் சுகர். நீங்கள் வந்து சுகர் வேணுன்னா எச்ச போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் butter, vanilla essence, baking soda, 1 cup பால், இவ்வளோதான் இது தேவை. முதல்ல பேரிச்சம்பழம் இந்த சீட்ஸ் எடுத்துடலாம். ஒரு 10 பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் ஃபுல்லாக விதை எடுத்து வச்சுருக்குது. கொஞ்சம் பால் ஊற்றி அரைச்சி வச்சிடலாம். 1 கப் கோதுமை மாவை, ஒரு ஸ்பூனில் பேக்கிங் பவுடர், ரெண்டையும் அப்படி ஜலிச்சிக்கலாம். 180யில் 10 மினிட்ஸ். ஒரு மிக்சிங் பவுலில் 2 முட்டை அப்படி உடச்சிடலாம்.
Hi friends.
2 முட்டை, கொஞ்சம் பட்டர். முட்டை, பட்டர், ப்ரௌன் சுகர். இந்த மிக்சியில் அப்படியே அடிச்சிட்டு வந்துடலாம். இந்த மிக்சி பவுலில் இந்த ஒரு கொஞ்சம் பால் ஊற்றி இந்த மிக்சிங் பவுலில் அப்படியே வச்சிடலாம். இந்த லைன் டேட்ஸ் அரைச்சதை போட்டுடலாம். கொஞ்சம் பால் ஊற்றி அப்படியே கழுவிடலாம். அப்படியே கொஞ்சம் பால் ஊற்றி இந்த ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்துடலாம். கேரட் ரெண்டு அப்படியே துருவி எடுத்துடலாங்க. கேரட் அப்படி போட்டுடலாம்.
மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கலந்துடலாம். அப்படியே கொட்டிடலாங்க. ஒரு கொஞ்சம் பால், ஒரு கால் கப் அளவில் அப்படி ஊற்றிடலாம். எசன்ஸ் ஒரு மூடி ஊற்றிடலாம். இந்த கேக்கை தீபாவளிக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கேக்கு சத்தான ஹெல்த்தியான கேக்கு. நாட்டு சர்க்கரை, கேரட்டு, டேட்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சதுனால நட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக அப்படி போட்டுடலாம். இந்த ட்ரே கேக் ட்ரேயில் கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணிடலாம். சரி, ஓவனில் ஒரு 25 நிமிஷம் வச்சிடலாம். கேக் எடுத்துடலாம். ஆயிடுச்சு. ஓட்டில் பாருங்கள், கேரட் டேட்ஸ் கேக் சூப்பராக வந்துருச்சு. நல்ல ஹெல்த்தியான கேக். தீபாவளி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சூப்பராக இருக்குது.